அகமதாபாத் கிரவுண்டில் மட்டும் டி டுவெண்ட்டி டெஸ்ட்டு ஓடிஐன்னு நான் எல்லா ஏரியாலையும் கில்லிமா இப்படி வந்து சுப்மன் கில் வந்து சொல்கிற மாதிரி தான் நேற்று மேட்ச்சில் செஞ்சுரி அடித்து வேற லெவல் சாதனை வந்து படைச்சிருக்காருங்க. அகமதாபாத் கிரவுண்டில் சுப்மன் கில் வந்து டி டுவெண்ட்டி ஓடிஐ டெஸ்ட்டுன்னு சொல்லி மூணு ஃபார்மேட்லையுமே செஞ்சுரி அடிச்சிருக்காருங்க. இது மூலமாக ஒரு வீரர் வந்து ஒரு கிரவுண்டில் மூணு ஃபார்மேட்லையுமே செஞ்சுரி அடிச்சிருக்காருன்னா அது சுப்மன் கில் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு சாதனை வந்து படைச்சிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து ஐம்பது இன்னிங்ஸில் அதிவேக ரன்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரன்னை எடுத்து சாதனை வந்து படைச்சிருக்காருங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி சவுத் ஆப்பிரிக்கன் பிளேயர் தான் ஐம்பத்தி ஓரு இன்னிங்ஸில் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரன் வந்து எடுத்திருந்தாரு. ஆனால் இப்போ அந்த சாதனையை முறியடிச்சு சுப்மன் கில் வந்து ஐம்பதே இன்னிங்ஸில் இந்த ஒரு சாதனை வந்து படைச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் ஐம்பதாவது இன்னிங்ஸில் செஞ்சுரி அடித்து சுப்மன் கில் வந்து இன்னொரு சாதனையும் வந்து படைச்சிருக்காருங்க. ஐம்பதாவது இன்னிங்ஸில் எந்த ஒரு இந்திய வீரரும் இது வரைக்கும் செஞ்சுரி அடித்ததே இல்லை. அதனால் ஐம்பதாவது இன்னிங்ஸில் செஞ்சுரி அடித்த முதல் இந்திய வீரர் அப்படின்ற இந்த ஒரு சாதனையை வந்து படைச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் நம்ம இந்தியன் cricket டீமும் இன்னொரு சாதனை வந்து படைச்சிருக்காங்க. என்னன்னா பதினாலு வருஷம் கழிச்சு நம்ம வந்து இங்கிலாந்தை ஒயிட் வாஷ் வந்து பண்ணியிருக்கோம். இது மூலமாக நம்ம ஒரு மேட்சை வந்து விளையாண்டு எக்கச்சக்கமான ரெக்கார்டை வந்து பிரேக் பண்ணியிருக்கோங்க. இதே மாதிரி நம்ம இந்தியா வந்து அடுத்தடுத்த ரெக்கார்டை பிரேக் பண்ணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசையாக வந்து இருக்கு.